ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எந்தன் வாழ்வே ஒளிமயமாகும். ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எந்தன் வாழ்வே ஒளிமயமாகும். வார்த்தை வடிவான தேவன் அவர் வாக்கெனமையாளும் வேதம். வார்த்தை வடிவான தேவன் அவர் வாக்கெனமையாளும் வேதம். ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எந்தன் வாழ்வே ஒளிமயமாகும். ஒரு வார்த்தை சொன்னாலே போதும்.
உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, விறகை அன்பு செய்தேன், வீணையை கண்டுகொண்டேன், சருகுகளை அன்பு செய்தேன், சந்தங்களை கண்டுகொண்டேன், மூங்கிலை அன்பு செய்தேன், முழங்கும் குழலினை கண்டுகொண்டேன், மனிதனை அன்பு செய்தேன், கடவுளை கண்டுகொண்டேன். வழிப்போக்கர் ஒருவருடைய கவிதை வரிகள் இது. அயலானுக்கு அன்பு என்பது இயேசுவின் இதய தாக்கம், கிறிஸ்தவத்தின் ஆழ்ந்த மதிப்பீடு. அன்றாட வாழ்வின் அடிப்படையை இன்றைய வாசகங்கள் சுட்டி காட்டினாலும் அடிப்படையில் ஒரு கேள்வி இங்கு எழுகிறது. கள்வர்களால் கள்வர்களால் காயப்பட்டு தரையிலே விழுந்து கிடக்கும் மனிதன் ஒருவனுக்கு உதவி செய்யாமல் கடந்து செல்கின்றனர். அவர்கள் இருவரும் ஜூத மதக்குருக்கள். இயேசு வாழ்ந்த காலத்திலே மதக்குருக்கள் வெளிவேடம் போட்ட வேடதாரிகள், அரிதாரம் பூசி நடந்த அஞ்ஞானிகள், தங்களுடைய வாழ்வு ஒன்று வார்த்தை ஒன்று என்று இரட்டை வேடம் போட்ட இறையடியார்கள். இயேசு இவர்களை சாடுகிறாரா, அல்லது சமுதாயத்தால் வெறுக்கப்பட்டு வாழக்கூட தகுதியற்றவன் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட இனமான சமாரியர்களை உயர்த்தி காட்ட விரும்பினாரா? இங்கு இயேசுவின் மனநிலை சமாரியனை உயர்த்தி காட்டுவதோடு தங்களை உயர்ந்தவர்கள் சுத்தமானவர்கள் என்று காட்டிக்கொண்டு நடந்த மதவாதிகளை தோலுரித்து காட்டவே விரும்புகிறார். இறைவன் இந்த உலகத்தை படைக்கும் போது மக்கள் அனைவரும் அன்பால் ஆட்கொள்ளப்பட்டு உறவால் பிணைக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் மனிதன் மதத்திற்கு மகுடம் சூட்டிவிட்டு மனிதத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு மனிதனுக்கு பாடை கட்டத் தொடங்கிவிட்டான்.
தங்களை மதப்பற்றுடையவர்களாக கொண்டு மதவெறி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றான். மனிதத்தை காக்கிறோம் என்று சொல்லிவிட்டு மனிதனை அழித்து கொண்டிருக்கிறான். கண்ணால் காண்கின்ற மனிதனை அன்பு செய்யாதவன் கண்டிப்பாக கண்ணால் காண முடியாத கடவுளை அன்பு செய்ய முடியாது. எனவே இறைவன் பால் செலுத்தும் அன்பு அயலான் மேல் செலுத்தும் அன்பாக மலர வேண்டும். இரண்டும் சேர்ந்த அன்பு நிலையே உண்மையான இறை வழிபாடாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
வல்ல தேவன் வார்த்தை கேட்டு நோயும் பேயும் ஓடியதே. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், நம்பி வந்த மாந்தருக்கு வார்த்தை மருந்தாய் மாறியதே. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், உறுதியான வார்த்தை, மனம் உருக வைக்கும் வார்த்தை, ஒளியுமான வார்த்தை, நிலை வழியை காட்டும் வார்த்தை. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், ஆதி முன்பும் அந்தம் கடந்தும் வாழும் தேவ வார்த்தை. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும்.